ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அச்சு இல்லாமல் விதவிதமான கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுங்கிறது தாங்க இன்றைக்கி வீடியோ. Welcome to Sivakalai சமையல். பாருங்கள், நான் ஒரு குண்டா தண்ணி போட்டிருக்கேங்க. இதில் மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இந்த அளவுக்கு தண்ணி கொதிக்கணுங்க. கடையில் வாங்கின இடியப்ப மாவு தாங்க எடுத்திருக்கேன். இது கொழுக்கட்டை மாவு, இடியப்ப மாவு, எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. அகலமான இடத்துல இந்த மாவை கொட்டிக்கலாங்க. இப்போ நம்ம கொதிக்க வச்சுருக்க தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, ஒரே தடியாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கிண்டிக்கலாங்க. பாருங்கள், மாவை நல்லா பசஞ்சிட்டேங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க நம்மளுக்கு பக்குவம். இது அப்படியே ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். கொழுக்கட்டையில் வைக்கிற பூரணம் செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கலாம். இதால் ஒரு கப்பு நான் தேங்காய் எடுத்திருக்கேங்க. இது வந்து ரெண்டு தேங்காய். இதை நல்லா நம்ம பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இதில் ஒரு கப்பு நம்ம வந்து தேங்காய் துருவல் எடுத்தோங்க. இதெல்லாம் முக்கால் கப்பு நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். இது வந்து முழு வெல்லம் தாங்க, நான் உடச்சிட்டு சேர்த்துருக்கேன் அளவுக்காக. இப்போ நம்ம இதில் இதையும் கொட்டிக்கலாம். கால் டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் கரைஞ்சி இதோட சேரணுங்க. நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி நல்லா கெட்டியாக வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம வாசத்துக்காக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நான் உப்பு போட்டிருக்கேங்க, ஒரு பிஞ்சு அளவு உப்பு போட்டுங்க. அப்போ தான் அந்த இனிப்பு சுவையை வந்து கூட்டி கொடுக்கும். இது இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாகலாம். பாருங்கள், நான் அந்த பூரணத்தை இன்னொரு ஏனத்தில் மாற்றிட்டேங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு உருண்டை அளவுக்கு மாவு எடுத்துங்க. இது அப்படியே கையாலே நல்லா தட்டையாக இது மாதிரி செஞ்சுக்குங்க. பாருங்கள், செஞ்சாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பூரணம் வச்சுக்கலாம். பூரணத்தை வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், இதை கையாலே இப்படி இப்படி டிசைன் பண்ணி விடுங்க. பாருங்க, இப்படி இப்படி அமுக்கி விட்டிங்கன்னா இது வந்து ஒரு பூ டிசைன் ஆகிடுங்க. இங்கே இருங்க, நாலு பக்கமும் நான் செஞ்சுட்டேன். இதை அப்படியே மெதுவாக ஒன்றா சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டேங்க. இது வெளியில் பூரணம் தெரியாத அளவுக்கு நம்ம அமுக்கிக்கலாங்க. பாருங்க, ஒரு டிசைன் பண்ணியாச்சுங்க. பாருங்க, அடுத்து இன்னொரு உருண்டை எடுத்துங்க. இது நல்லா ஆழமாக ஒரு பள்ளம் வச்சுக்கலாங்க. இதில் கொஞ்சமாக பூரணம் வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு உருண்டையாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எந்த இடத்துல ஒன்றா சேர்த்தோமோ மாவை அந்த இடத்துல இப்படி அழகாக இந்த பாருங்க, அவ்வளோதாங்க. இது ஒரு டிசைனுங்க. இதேமாரி ஒரு இலை எடுத்துங்க. இது வந்து பூசற இலைங்க. இது கிராமத்து சைடில் நல்லா நிறைய கிடைக்கும். இல்லை நீங்கள் வாழை இலை, இல்லை ஜவுத்தால் பேப்பர், இதுமாரி எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு உருண்டை உருட்டி நம்ம மாவு வச்சு இந்த இலை சைஸுக்கு நம்ம தட்டிக்கலாம். தட்டிட்டேங்க. இதில் நடு சென்டரில் நம்ம பூரணம் வச்சுக்கலாம். வச்சு இது ஒரு சைடு மட்டும் இப்படி மூடுங்கங்க. மூடி எடுத்து அந்த இலை தனியாக வந்துடும். இப்போ நம்ம இந்த ஓரம்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு நம்ம பாதுஷாவுக்கு டிசைன் பண்ணுறது மாதிரியே இதை அப்படியே நம்ம மடித்து விட்டுக்கலாங்க. பாருங்க, இதை மாதிரி இது ஒரு டிசைனிங்காக இருக்குங்க. பாருங்கள், அழகாக மடித்து விட்டுட்டேங்க. பாருங்க, இது ஒரு டிசைனுங்க. அதே இலையில நான் இன்னொரு உருண்டை எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம தட்டையாக தட்டிக்கலாம். பாருங்க, இதில் கொஞ்சமாக பூரணம் வச்சுக்கலாம். இது எப்போவுமே எல்லாரும் செய்கிற டிசைன் தானுங்க. மூடி எடுத்துட்டிங்கன்னா தனியாக வந்துடும். இந்த ஓரத்தை நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா அமுக்கி விட்டுங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து பூரணம் வெளியில் வராமல் இருக்குங்க. பாருங்கள், அடுத்தது இன்னொரு டிசைனுங்க. அதே மாதிரி இலையில நான் ரவுண்டாக எடுத்து வச்சு தட்டிட்டேன். இதில் நம்ம கொஞ்சமாக பூரணம் வச்சுக்கலாம். பூரணம் வந்து நடு சென்று இருக்கட்டுங்க. இது அப்படியே உருண்டையாகவே நம்ம உருட்டிக்கலாம். இது அப்படியே எடுத்திங்கன்னா இலையில எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ஒட்டாமல் வருங்க. இது அப்படியே நம்ம உருண்டையாக உருட்டிக்கலாம். இப்போ இலையிலேருந்து எடுத்துக்கிட்டு மாவு வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி இதை உருண்டையாக்கிக்கலாங்க. மாவு பூரணம் தெரியாத அளவுக்கு நான் நல்லா அமுக்கிட்டேங்க. இப்போ இந்த பாருங்கள், உள்ளங்கையில் வச்சு தட்டையாக நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், தட்டையாக ப்ரெஸ் பண்ணியாச்சு. இதேமாரி வெடிசல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விட்டுங்க. இப்போ இந்த ஓரத்தை வந்து நம்ம இந்த கட்டை விரலை வச்சு இப்படியே அமுக்கி விட்டுக்கிட்டே வந்துக்கலாங்க.
பாருங்க, செஞ்சாச்சுங்க. செஞ்சாச்சு. நம்ம இந்த டிசைன் செய்கிறப்ப நம்மளுக்கு பூரணம் வெளியில் வரக்கூடாதுங்க. வந்துச்சுன்னா அப்படியே வெடிச்சிரும். இதுமாரி பூரணம் வெளியில் வராத அளவுக்கு நம்ம எல்லா டிசைனுமே பண்ணிக்கலாம். இதுமாரி உருண்டையாக உருட்டிங்க. உருட்டிட்டு சின்னதாக ஒரு பள்ளம் பண்ணிக்கலாம். இது வந்து கிண்ண சைஸில் நம்ம செஞ்சுக்கணுங்க. இதில் கொஞ்சமாக நம்ம பூரணம் வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ளே நல்லா பூரணம் வச்சுக்கிட்டு இதை மூடி இதை உருண்டை ஷேப்புக்கு செஞ்சுப்போங்க. உருட்டிட்டாங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம கத்தியோட பின்னாடி சைடை வச்சு இதில் ஒரு டிசைன் போட்டுக்கலாங்க. பூரணம் வெளியில் வந்துடக்கூடாது, லைட்டாக தாங்க போடணும். பாருங்கள், நம்ம அச்சில் வச்சு எடுத்தது மாதிரியே இந்த டிசைன் வந்துட்டு பாருங்கள். ஒரு அடுப்பு பற்ற வச்சு நான் இட்லி பானை வச்சுட்டேங்க. அதில் தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இட்லி தட்டு வச்சுக்கலாம். இட்லி தட்டு வச்சு மேலே ஒரு துணி போட்டுங்க. நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் நம்ம தனித்தனியாக அடுக்கி வச்சுக்கலாங்க. அடுக்கி வச்சுட்டேன். இதை மூடிக்கலாம் நம்ம. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம இன்னொரு இடத்துக்கு எடுத்துக்கலாம். அச்சு இல்லாமல் ரொம்ப அழகாகவே நம்ம நிறையா டிசைனில் கொழுக்கட்டை செஞ்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும் பாருங்கள். இதை மாதிரி நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சிவகலை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பயிர்கள் நிறையட்டும், மனங்கள் வளர்த்தட்டும். நன்றி.